வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றின ரிவ்யூ பார்க்க போகிறோன்னா, நம்ம கார்த்திக் ரேவதியோட கதையில் அடுத்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ரிவ்யூவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன லைக் தான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்போது எங்களுக்கு ரொம்ப பெரிய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க, இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, கோவில் கட்டுறதுக்காக அவங்களுடைய இடத்துல இருந்து பாதியை எழுதி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல திட்டம் போட்டு முத்துவேலும் சிவனாண்டியும் சேர்ந்து ஒரு அபசகுணமான ஒரு விஷயத்தை வந்துட்டு அந்த மண்ணில் வச்சுட்டோன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல கோவில் வந்துட்டு கட்ட முடியாது. அந்த பரமேஸ்வரி வந்துட்டு அவமானப்பட்டு ஊர் முன்னாடி நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. உடனே என்ன நடக்குதுன்னா, நம்ம கார்த்திக்கு வந்துட்டு அந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்துட்டு தெரிய வருது. தெரிஞ்ச உடனே கார்த்திக் என்ன செய்கிறாருன்னா, யாருக்குமே தெரியாம அவங்க வச்ச பொருளை எடுத்துட்டு அந்த இடத்துல சாமி சிலையை கொண்டு போய் வச்சிடுறாங்க. மறுநாள் என்ன நடந்துச்சுன்னா, அதிகாரிங்க வந்துட்டு பரமேஸ்வரி அம்மாவுக்கு கால் பண்றாங்க. நீங்க கோவில் கட்டுறதுக்காக தானமா கொடுத்த அந்த இடத்துல ஒரு பொருள் இருக்கதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, அதனால வந்துட்டு நாங்க அந்த இடத்த சோதனை போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நம்ம பரமேஸ்வரி என்ன செய்கிறாங்கன்னா, நேராக நம்ம கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. கார்த்திக்கு கால் பண்ணி இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. கார்த்தி சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பாட்டி, உடனே நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அந்த இடத்துல ஊர் ஜனங்க எல்லாரும் கூடியிருக்காங்க. முத்துவேல் தான் வந்துட்டு அதிகாரிக்கு கால் பண்ணி இந்த விஷயத்தை பற்றியும் சொல்லுவார். முத்துவேல் ஃபேமிலி எல்லாருமே அந்த இடத்துக்கு வராங்க. நம்ம சந்திரகலாவும் அந்த இடத்துக்கு வராங்க. அப்போது பாட்டி கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் தைரியமாக இருங்க பாட்டி, பயப்படாமல் எதுவும் நடக்காது அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க. அதே போல் அந்த இடத்துல வண்டி வர வச்சு மண்களை வந்துட்டு எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அந்த மண்ணுக்கு அடியில் வந்துட்டு என்ன இருக்குமோ ஏது இருக்குமோன்னு ரொம்ப பதட்டத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம பரமேஸ்வரி. பதட்டத்தோட காத்துக்கிட்டு இருக்க பரமேஸ்வரிக்கு அங்கே ஒரு இன்ப அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. மண்ணில் இருந்து ஒரு அம்மனுடைய அழகான சிலை வந்துட்டு வருது. இதை பார்த்த உடனே எல்லாருமே கையெடுத்து கும்பிட்டு வணங்குறாங்க. அப்போ ஊர்ல மக்கள் எல்லாரும் சொல்றாங்க, இந்த இடத்துல அம்மனே தோன்றியதுனால இந்த இடத்துல தான் கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்துட்டு ஸ்ட்ராங்காக ஒரு நல்ல விஷயத்த பூமி பூஜையாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே இது கேட்டதுமே சந்திரகலாவுக்கும் முத்துவேலுக்கும் பயங்கரமான ஒரு அதிர்ச்சி ஏற்படுது. எப்படி இந்த இடத்துல நம்ம வச்ச பொருள் இல்லாமல் மாறுனுச்சுன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. கார்த்தி பாட்டி கிட்ட நான் சொன்ன மாதிரியே நல்லது தானே பாட்டி நடந்துச்சு, கவலைப்படாம கவலையை விடுங்கன்னு சொல்லி ஆறுதல் சொல்றாங்க. ஊர் ஜனங்கள் எல்லாரும் பரமேஸ்வரி கிட்ட இருந்து அந்த இடத்த எழுதி வாங்குறதுக்காக நம்ம பஞ்சாயத்து தலைவரான சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு நீங்க ஒரு கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னால் எந்த கையெழுத்து போட முடியாது, அவங்களுக்கும் எனக்கும் முன் விரோதம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. நம்ம கார்த்தி வந்துட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட பக்குவமா எடுத்து சொல்றாங்க, இது மாதிரி நீங்க கையெழுத்து போடுறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சாமுண்டீஸ்வரி கையெழுத்து போடுவாங்களா மாட்டாங்களாங்கிறத அடுத்து வரப்போகிற வீடியோவில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அப்படியே இந்த சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. இப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.